வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டு பிராசோ. பட்டு பிராசோ போட்டு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. Super colours, super collection, miss பண்ணாமல் எடுத்துக்கங்க. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான், வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். சூப்பரான கலெக்ஷன். ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும், தனியாக ப்ளவுஸ் வராது உங்களுக்கு. எல்லாத்துலேயுமே ரன்னிங் ப்ளவுஸ் வரும். ஒரு பீஸ் மட்டும் பிரித்து காட்டுறேன். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இந்த பிரிண்ட் வந்து ஃபாயில் பிரிண்ட்டு, நல்ல பக்கா பிராண்டட் சாரீ. உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் போடக்கூடிய சாரீ வெறும் த்ரீ ஃபிஃப்டியில் தான் போடுறேன். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு fifty rupees, four hundred. Actually இந்த சாரீ ஃபுல் சாரீ வாங்க போனீங்கன்னா thousand two hundred thousand three hundred வருமா. இந்த கிளாத்தெல்லாம் வந்து எல்லா ஷோரூம்லேயும் கிடைக்காது. பர்டிகுலர் ஒரு சில ஷோரூமில் மட்டும்தான் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்காது. உங்களுக்கு மெட்டீரியல் வந்து சூப்பரான மெட்டீரியல்மா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. அருமையான மெட்டீரியல், அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸு. நீங்கள் வாங்கி விற்கணும்னு நினைக்கிற சகோதரர்கள் கூட தாராளமாக ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு விற்கலாமா. இது அந்த மாதிரி மெட்டீரியல்மா, அந்த மாதிரி குவாலிட்டிமா. இது சூப்பராக இருக்கும். வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். Just three fifty plus shipping ஒரு ஃபிஃப்டி, ஃபோர் ஹண்ட்ரட். இதே மூணு சாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும் கொரியர் சார்ஜ். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா வருமா. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கொஞ்சம் தயவுசெய்து சொல்லிடுங்க. ஆனால் எனக்கு தெரியாது, நான் ஃபிஃப்டி ருபீஸ் போடுங்கன்னு சொல்லிடுவேன். அப்புறம் நீங்கள் அட்ரஸ் அனுப்பும்போது கர்நாடகா, ஆந்திரா, கேரளான்னு வரும். அப்புறம் திருப்பி ஒரு டுவெண்ட்டி போடுங்க, தேர்ட்டி போடுங்கன்னு சொல்கிற மாதிரி வரும். நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிடுங்க அதர் ஸ்டேட் பாய் அப்படின்னு. ஓகேங்களா? நம்ம சேனலை முத முத பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூ கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறைய வரும்மா. நீங்கள் அந்த ப்ராட்வே சிக்னலில் நின்றீங்கன்னா ஷேர் ஆட்டோஸ் நிறைய வரும். இந்த விஜய் ஆப்டிகல்ஸ் இருக்கலாமா, அந்த அந்த கார்னரில் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணாத சகோதரர்கள் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிங்க. ஷிஃபானா டெக்ஸ்ன்னு போட்டிங்கன்னா இன்ஸ்டாவில் வரும். பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லாமே, அருமையாக இருக்குமா கலெக்ஷன் எல்லாமே. இதை பாருங்கள், எல்லா கலெக்ஷனுமே சூப்பராக இருக்குது. பீச் கலர் இங்கே பாருங்கள், இந்த டிசைன்லாம் சூப்பரான டிசைன்மா, ரொம்ப அருமையாக இருக்கும். வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். இது எதனால ஜாயிண்ட்டில் வருதுன்னு கேட்டிங்கன்னா சின்ன மிஸ்பிரிண்டிங் இருக்கும். இந்த ஃபாயில் பிரிண்ட்டில் சின்ன மிஸ்பிரிண்டிங், வீவிங் டிஃபெக்ட் எதனா இருக்கும், டேமேஜ் எல்லாம் இருக்காது. அந்த மாதிரி சின்ன மைனர் டிஃபெக்டில் வர்றது தான். இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் சேரீயில் தாம்மா வரும். கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தீங்கன்னா வெட்டாதீங்க, அப்படியே இருந்தீங்கன்னா நீங்கள் மீடியமாக இருந்தீங்கன்னா அப்படியே வெட்டிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லா சேரீலையுமே இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் தான் வந்துருக்கு. ஒரு சில சேரீயில் அதுவும் இல்லை, ஆறு மீட்டர் தான் இருக்குது. இதெல்லாம் ஏழு மீட்டர் சாரீ, நல்லா பெருசாக இருக்கும், நல்லா பிராண்டட் சாரீ, நீங்கள் தைரியமாக வாங்கலாம். இந்த மாதிரி பட்டு பிராசோலாம் வந்து ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் கூட போடுறாங்க. நம்ம வந்து just three fifty budget friendly offer. நம்ம சகோதரிகளுக்காண்டி ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே போடுறோம். நீங்கள் நூறு புடவை எடுத்தாலும் முந்நூற்றம்பது ரூபா தான், ஒரு புடவை எடுத்தாலும் முந்நூற்றம்பது ரூபா தான். அதனால் நீங்கள் தைரியமாக நீங்கள் வாங்கி தாராளமாக பயன்பெறலாம். இங்கே பாருங்கள், நம்ம கடை வந்து எப்பயுமே ஹோல்சேல் கடை தான், ஹோல்சேல் ப்ரைஸ் தான் எல்லாமே உங்களுக்கு. இங்கே பாருங்கள், என்ன ஒரு புடவை எடுக்கிறவங்களுக்கு ஐம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வரும். நூறு புடவை எடுத்தீங்கன்னாக்க டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்ப போகிறோம். நூறு புடவைக்கு மொத்தமே சேர்த்து இரநூறுவா தான் வரப்போகுது டிரான்ஸ்போர்ட்டு. இதுக்கு அதுக்கு அதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான்மா. பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு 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 டக்குன்னு அனுப்புங்க. நீ ஸ்கூல் திறக்க போகுது, நீ வந்து டெய்லி ஒன்று யூஸ் பண்ணுறதுக்கு, டெய்லி ஒன்று ஸ்கூலுக்கு எட்டு போகிறதுக்கு தேவைப்படும். நீ கலெக்ஷனும் நம்மள்ட்ட வெரைட்டி வந்துக்கிட்டே இருக்கும். வர வர வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். பாருங்கள் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையான டிசைனுங்க, அட்டகாசமான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ். வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி. நீங்கள் அம்பர்லா ஃப்ராக்கு அந்த மாதிரி தைக்கணுன்னா கூட இந்த சேரீயில் தைக்கலாம், நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த க்ரீன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த க்ரீன் பல்லு டிசைனோட இருக்குது, ப்ளவுஸ் இல்லை, பல்லு டிசைன் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் கூட இருக்குமா இதெல்லாம், ப்ளவுஸு பல்லு ரெண்டுமே இருக்குது இந்த க்ரீனில். வயலட் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதில் பல்லு எதுலேயுமே வராதுமா, ஒரு சில சேரில் தான் இருக்குது, அது எதுன்னு தெரியாது. அதனால் பல்லு டிசைன் பல்லு எதிர்பார்க்காதீங்க, ப்ளவுஸு ரன்னிங்கில் வரும் கண்டிப்பாக. இப்போ பாருங்கள், இந்த க்ரீன் பாருங்கள், எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக இருக்குது, அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது. கிரே கலர் பாருங்கள், இது ரன்னிங் ப்ளவுஸு. ஆளுக்கு மூணு மூணாக எடுத்துக்கங்கம்மா, மூணு மூணு சரியாக ஆர்டர் போடுங்கம்மா. இதெல்லாம் வந்து அடுத்து எப்போ வரும்னு தெரியாது. நல்லா சூப்பரான குவாலிட்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி தான். இன்றைக்கி நீங்கள் வந்து ஷோரூமில் போயிட்டு சாதாரண ஒரு பூனம் சாரி வாங்க போனீங்கன்னா கூட நல்ல பிராண்டடில் வாங்கினீங்கன்னா செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் கம்மி வாங்க முடியாது. உங்களுக்கு இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் வந்து ஷோரூமில் தேடினா கூட கிடைக்காது, இந்த மாதிரி குவாலிட்டி இந்த மாதிரி கிளாத் கிடைக்காது. இது first class material, first class cloth, miss பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் முந்நூற்றி ஐம்பது மட்டும்தான், வெறும் முந்நூற்றி ஐம்பது மட்டும்தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. இந்த கலரை எடுக்கிறது எந்த கலரை விடுறதுனே தெரியல. இந்த பாருங்கள், இந்த டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இதில் ஒரு பீஸ் மட்டும் பிரித்து காட்டுறேன். இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கலர் இருக்குமா. டிசைன் காட்டுறதுக்காண்டி ஒரு பீஸ் காட்டுறேன். இந்த பாருங்க, இதான் டிசைன் சூப்பராக இருக்குது. ஃபாயில் பிரிண்டடு, கோல்டு ஃபாயில் பிரிண்ட்டுமா, அற்புதமாக இருக்குது. வித் ப்ளவுஸோடு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் வருது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது அஞ்சு கலருமே அருமையாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ்மா, அற்புதமாக இருக்குது பாருங்கம்மா. இங்கே பாருங்கள், அஞ்சு கலர் இருக்குதுல, அஞ்சுமே சூப்பர் கலரு, அஞ்சுலேயுமே ப்ளவுஸோடு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இதெல்லாம் ரன்னிங் ப்ளவுஸ் தான். வேணுங்கிற சகோதரிகள் டக்கு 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 டக்குன்னு ஆர்டர் போடுங்க. நீங்கள் பார்க்குறது எல்லாமே பட்டு பிராசோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பட்டு பிராசோவில் ஜாயிண்ட் புடவை. ஜாயிண்ட் புடவைனா இன்னுமே ஒரு சில சகோதரிகள் தெரியாமல் இருக்காங்க. ஜாயிண்ட் புடவைனா வேறு ஒன்றும் இல்லாமல் ரெண்டு பிட்டாக இருக்கும். ஒரு பிட்டு ரெண்டு மீட்ரு, ஒரு பிட்டு நாலு மீட்ரு. ஸோ ரெண்டு நாலு சேர்த்து ஆறு மீட்ரு வரும். ஆறு மீட்ரு வந்து பாருங்க. ஸோ ரெண்டும் நாலும் சேர்த்து ஆறு மீட்ரு வரும். இந்த ஆறு மீட்ரு வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா மடிப்பு கொசவத்தில் போயிடும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டு வந்துச்சுன்னா ஏழு மீட்ரு வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டாக்கா எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி, இந்த சாரீ கட்டினீங்கன்னா மடிப்பு கொசவத்தில் போயிடும். பீச் கலர் பாருங்கள். நீங்கள் வந்து ஷோரூமில் வாங்குற சாரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸோட சேர்த்து ஆறு மீட்ரு வரும். இந்த ப்ளவுஸ் முந்தான சைடு வந்துருச்சுனாக்கா உங்களுக்கு வந்து அதை கட் பண்ணி உள் சைடு வச்சு தச்சு இல்லாத வேலையெல்லாம் பார்க்கணும். இது அப்படி இல்லை, ஒரே ஜாயிண்ட்டு தான், ரெண்டு நாலு ஒரே ஜாயிண்ட்டு. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னாக்க மடிப்பு ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயிண்ட்டுன்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இன்னொன்று ஜாயிண்ட்டில் என்ன ஒரு பெனிஃபிட்னா உங்களுக்கு கலெக்ஷன் அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ஃபுல் சாரியில் கிடைக்காது. ஜாயிண்ட்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன், எக்கச்சக்கமான டிசைன்ஸு, குவாலிட்டி நல்லா இருக்கும். அதனால தான் ஜாயிண்ட் எல்லாம் லைக் பண்ணி எடுக்கிறதுக்கு காரணமே வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிற சகோதரிகள் தாராளமாக பண்ணலாமா. புதுசாக வியாபாரம் பண்ண நினைக்கிற சகோதரிகள் தாராளமாக நேராக கடைக்கு வாங்க. ரொம்ப வேணாம், ஒரு பத்து சாரி எடுத்துகிட்டு போங்க. பத்து சாரி, ஒரு சாரிக்கு ஐம்பது ரூபா ப்ராஃபிட் வச்சீங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக ஐநூறுரூபா கிடைக்கும். வாரத்துக்கு பத்து சாரி, மாதம் ஒரு ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரிக்கே ஏர்ன் பண்ணலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிங்கன்னா பெரிய லெவலில் நீங்களும் நூறு சாரி இரநூறு சாரி எடுத்து பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருவீங்க. நல்லா பண்ணலாம். வாங்க, இது பாருங்கள், நம்மள்ட்ட கலெக்ஷன் யூனிக்கான கலெக்ஷன்மா, எப்பயுமே வந்து நல்ல யூனிக்கான கலெக்ஷன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். டிசைன்ஸ் கலர்ஸ் பஞ்சம் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு இந்த சாரீ மட்டும் இல்லை, நீங்கள் கடைக்கு நேராக வந்தீங்கன்னா ஜில் ஜில் ஜார்ஜெட் இருக்குது, பேலா பிராண்ட் இருக்குது, மார்பிள் இருக்குது, மஷ்மெல்லோ இருக்குது, வேறு இது டோலா இருக்குது, லினின் காட்டனில் ஃபுல் சாரீ இருக்குது, வெரைட்டிஸ் சிங்கப்பூர் சாரீ இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு அது அதில் அஞ்சு அஞ்சு பத்து பத்து எடுத்து நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். பாருங்கள், எல்லா கலெக்ஷனுமே சூப்பர் கலெக்ஷன், அருமையாக இருக்குது பாருங்கள். அட்டகாசமான கலெக்ஷன், அட்டகாசமான டிசைன் தான். வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான், ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். பாருங்கள், இந்த வயலட்லாம் வேறு லெவலில் இருக்குமா, சூப்பராக இருக்குது. பாருங்க, ராணி பிங்க், எல்லா கலர்ஸுமே அருமையாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரில. கலெக்ஷன் அந்த மாதிரி ஜோராக இருக்குது. உங்களுக்கு நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா போடலாம். இருந்தாலும் நம்ம வந்து பட்ஜெட் ஆஃபரில் தான் போடுறேன். வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் போடுறேன். உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்தே நானூறுரூவா தான். இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்மள்ட்ட வாங்குகிற சகோதரிகள், வாங்கி யூஸ் பண்ண சகோதரிகள் மற்ற சகோதரிகளுக்கும் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஷிஃபானா டெக்ஸ்ன்னு பாய் ஒருத்தர் வீடியோ போடுறாரு பாருங்கன்னு சொல்லுங்கள். நீங்களாக பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே பட்டு பிராசோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பார்த்தீங்களா, அவ்வளோதான், எல்லாம் அருமையாக இருக்குது. அடுத்து ஒரு அஞ்சே அஞ்சு piece glass brasso. Glass brasso நிறையா சகோதரர்கள் கேட்டீங்க. ஆக்சுவலி இது வந்து கிளாஸ் பிராசோமா. இதில் ஒரு நாலு பீஸ் தான் இருக்குது, நிறையா இல்லை. உங்களுக்கு சரி இதோட சேர்த்து போட்டு விட்டுறலான்னு போடுறேன். இது வந்து கிளாஸ் பிராசோ சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், அதுலேயே வந்து கோல்டன் கலர் ஃப்ரெஷ் பீஸு, அதனால ஒட்டி இருக்குது. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து அந்த இது போகாது, இதில் வர்ற அந்த ஷைனிங் ஜிகினா அந்த இதெல்லாம் போகாது. இது வந்து கோல்டன் கலரு, இதுக்கு ப்ளவுஸ் இந்த கலரு. இந்தாங்க பீச் கலர், பீச் கலர். இந்த இந்த பட்டு இந்த கிளாஸ் பிராஸை வந்து பார்ட்டி வேர் சாரீ மாதிரிமா, பார்ட்டி வேருக்கு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகலாம், சூப்பராக இருக்கும். இது பட்டு பிராசாவுமே பார்ட்டி வேர் சாரீ தான், ஃபங்க்ஷனுக்கு கட்டுற சாரீ தான். இருந்தாலும் இது வந்து ஸ்பெசிஃபிக்காக நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கிளாஸ் பிராஸோ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
இந்த பாருங்க, இது இந்த இப்போ கிளாஸ் பிராசோ மட்டும் இந்த மாதிரி ஒட்டி இருக்குமா, ஃப்ரெஷ் பீஸு, அதனால ஒட்டி இருக்கு. நீங்கள் ஒன்ஸ் பிரிச்சுட்டீங்கன்னா இப்படி ஒட்டினீங்கன்னா ஒட்டாது. ஓகேங்களா? அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்த்தது பட்டு பிராசோ, பட்டு பிராசோ அண்ட் கிளாஸ் பிராசோ. பட்டு பிராசோ தான் எல்லாமே நம்ம பார்த்தது. இதோட ரேட்டு முந்நூற்றம்பது ரூபா தான். மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, நானூறுரூவா. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.